TASMAC பணியாளர்கள் கழுத்தில் காலி பாட்டில்களை மாலையாக அணிந்து கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி நூதன போராட்டம். திண்டுக்கல் மாவட்ட TASMAC அலுவலகம் முன்பு CITU உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் தமிழ்நாடு அரசை கண்டித்து காலி மதுபான பாட்டில்களை மாலையாக அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். 23 ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் TASMAC பணியாளர்களை நிரந்தரம் செய்ய கோரியும், ஊதிய உயர்வு கோரியும், காலி மதுபான பாட்டில்களை பணியாளர்கள் பெறும் திட்டத்தினை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். CITU மாவட்ட தலைவர் மகாமுனி, மாநில குழு உறுப்பினர் கோபால் உள்ளிட்ட 100-க்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகள் குறித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். பேட்டி: கோபால், மாநில குழு உறுப்பினர், CITU. Saandror Kural செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
இன்று தமிழகம் முழுவதும் காலி பாட்டில்களை திரும்ப பெறமாட்டோம் என்று CITU TASMAC மாநில சம்மேளனத்தின் தலைமையில் மற்றும் கூட்டமைப்பின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. படித்த பட்டதாரியான எங்களை காலி பாட்டில் சேகரிக்கும் திட்டத்தில் திணித்து இந்த அரசு எந்த விதமான முன்னறிவிப்புமின்றி தடாலடியாக அமுல்படுத்த நினைக்கிறது. எனவே இந்த திட்டத்தை அமுல்படுத்த விரும்பினால் மாற்று வழியில் தனியாரிடம் ஒப்படைத்து கான்ட்ராக்ட் அடிப்படையில் காலி பாட்டிலை சேகரிக்க வேண்டும். TASMAC ஊழியர்கள் எந்த சூழ்நிலையும் இந்த பணியை செய்ய விட மாட்டோம், செய்ய மாட்டோம். மேலும் இந்த பணியை திணிக்க வேண்டும் என்று நினைத்தால் அனைத்து தொழிற்சங்கங்களையும் ஒன்று சேர்த்து ஒரு மாபெரும் வேலை நிறுத்தத்தை நோக்கி செல்வோம் என்பதை CITU மாநில குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எனவே இந்த போராட்டத்தின் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை நோக்கி எங்களுடைய காலி பாட்டில் திரும்ப பெற மாட்டோம் என்பதை அடையாளமாக காலி பாட்டிலை எங்களுடைய மாலையாக அணிவித்து இந்த அரசுக்கு
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.